அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் கோலையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. ஒருமையுடன் நினது மலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், உன் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே, சண்முக தெய்வமணியே. பெரியவர்களே, சென்னை பூந்தமல்லியைச் சேர்ந்த தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்கள் மாதம் மாதம் வரும் புனர்பூசம் நட்சத்திரத்தின் அன்று அவருடைய குருவின் நினைவாக நம் தர்மசாலையில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடத்துகின்றார். அவர்கள் குடும்பம் மேலும் மேலும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என வள்ளலார் தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற வாசகத்திற்கேற்ப அவரும் அவர் குடும்பமும் அவரை சார்ந்தவர்களும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என வள்ளலார் தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்ற வாசகத்திற்கு ஏற்றவாறு அன்னதானம் அளிக்கும் ஐயா அவர்கள் பல்லாண்டு காலம் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என வள்ளலார் தர்மசாலை மூலமாக கேட்டுக்கொள்கிறோம், வேண்டிக் கொள்கிறோம்.
தில்லை சிதம்பரத்துக்கு அருகிலே தவ சூழலிலே இருக்கின்றார். அப்போது ஈழ நாட்டில் இருந்து மன்னவனும் பௌத்த குருமார்களும் வந்து சைவத்தை அழிக்க முயன்ற பொழுது அவர்களோடு வாதியிலே வென்று பேசாத பெண்ணை பேச வைத்தார்.
சொல்லுங்க அம்மா, எனக்கு அம்மா இதோ வரேங்க ஐயா. இதோ சொல்லுங்க.
பேசுகின்றதெல்லாம் ஊமையா போன ஆண்டவனே வந்து திருவாசகம் 656 பாடல்கள் அத்தனையும் ஆண்டவனே எழுதி பாவை பாடிய வாயாலே கோவை பாடும். அந்த திருவாசக சுவடியை அம்பலத்திலே வைத்தார் கனகசபையில். தில்லை 3000 தீட்சர்களும் பார்த்து படித்து அழுது, சுவாமி இந்த வாசகத்துக்கு என்ன பொருள்னார். இந்த வாசகத்துக்கு வாச்சியம் நடராஜா என்று ஆனி மகத்தன்றி பெருமானுடைய திருவடி நிழலிலே ஜோதியாக கலந்து விட்டார் மாணிக்கவாசகர். அவர் வாழ்ந்த காலம் 3ஆம் நூற்றாண்டு. அப்படியானா ஏன் சுந்தரர் திருத்தொண்ட தொகையிலே பாடவில்லை என்று ஒரு வினா வரும். தொண்டத்தொகையை பாடிய சுந்தரர் இவரை சிவமாகவே கருதுகிறார். இன்றைக்கும் திருப்பெருந்துறையிலே மாணிக்கவாசகர் ரிஷப வாகனம் தேரோட்டம் உண்டு. சிவமாகவே எண்ணியதனாலே திருத்தொண்ட தொகையிலே அவரை சேர்க்கவில்லை. அப்படி சித்தமலம் அறிவித்து சிவமாக்கும் செந்நெறியை பெற்றவர் மணிவாசகர். அவருடைய திருவடியை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து திருவாசகத்தை ஓதினால் சிவமாம் பெற்றி நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி எல்லாரும் திருவாசகத்தை ஓத வேண்டும். அது 8ஆம் திருமுறை ஆதலினாலே சிகா மந்திரம். ஒரு சின்ன திருவாசகத்தை பனவோலையில எழுதி குடுமியில கட்டியிருந்தாராம் அருட்பிரகாச வள்ளலார். அப்படி வணங்க தகுந்த அந்த நூலை படித்து எல்லாரும் உய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த அளவோடு இதை பூர்த்தி பண்ணுகிறேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
போ போ போ, அங்கே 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 எடுத்துன்னு போ. போ. அப்படியே அப்படியே வச்சு அப்படியே உட்காருக்கா, அப்படியே அப்படியே உட்காருக்கா. அப்படியே அக்கா, அப்படியே வந்துருக்கா. தண்ணியெல்லாம் இங்கே இல்லை, இங்கே இருக்குது. தண்ணி இங்கே இருக்குது, இங்கே வாக்கா. அப்படியா? சரி.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
உட்கார், உள்ளே போய் உட்கார், உள்ளே போய் உட்கார்,
அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம்.
உள்ளே போயிட்டு உட்கார். உட்காருங்க, ஏங்க நிற்கிற?
அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம்.
குழந்தைக்கு இப்போ சேர்த்து போட்டுக்கிறது தானே?
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம்.
உள்ளே போடு, உள்ளே போ.
இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம்.
ம்,
எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம்.
போ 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 போ.
எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம்.
ம், டேய் டேய், இங்கே பாருடா.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
உள்ளே போங்க, உள்ளே போங்க.
தெருப்பாடல் உவந்து எனையும் சிவமாக்கும் தெய்வம்.
இதோ கண்ணை வாங்கிட்டு போயிருக்கிறான், கண்ணை வாங்கிட்டு போய்க்கிறான்.
தெருட்பாடல் உவந்து எனையும் சிவமாக்கும் தெய்வம்.
ஆமாம் ஆமாம், அதோ கண்ணை வாங்கிட்டு போய்க்கிறது.
சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம்.
பலாப்பழம் வாங்கிட்டு போனேன். கா
தெருட்பாடல் வந்து எனையும் சிவமாக்கும் தெய்வம்.
கா கா
சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம்.
இங்கேயே இப்படியே வச்சுக்கின்னு சாப்பிட்றதானம்மா. ஓ, இலை கிழிஞ்சிட்டு போகுது, இலை கிழிஞ்சிட்டு போகுது. இப்படி உட்காரு, இப்படி உட்காரு, உள்ளே உட்காருமா, உள்ளே உட்காருமா, உள்ளே உட்காருமா, உள்ளே உட்காருமா.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட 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 தெய்வம்.
கீழே ஊத்துற பாரு, அங்கேயே உட்காரு.
பாபா பழனிசாமி.
ஏமா அதே முடியுமா?